திருநீர் என்னை காக்கும் வடிவேலவா, வடிவேல் எந்தன் துணையே வேல் முருகா.
ஹாய் டிகே ஃபேம்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். So welcome back to the channel. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் இருக்கிற முத்துமலை முருகன் கோவிலுக்கு தான் நம்ம வந்து ரைடை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம கேழ்வரகு கூழ் தான் நம்ம வந்து குடிச்சிருப்போம். ஆனால் நாங்கள் இங்கே குடித்தது வந்து பார்த்திங்கன்னா கம்பங்கூழ் தான் நம்ம குடித்தோம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு மாங்காய் ஊறுகாய், தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், மிளகாய் இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபைனலாக வந்து நம்ம சேலம் வந்து ரீச் ஆயாச்சு. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது முருகர் சிலையை ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து புதுசாக ரோடு வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது ரோடு கிடையாது. பட் ஆனால் இப்போ வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா கடைங்க, பெரிய பெரிய கடைங்கள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த சிலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 146 அடி உயரம் கொண்டு இருக்கிறவர் தான் இந்த முத்துமலை முருகர். இந்த சிலையை பார்க்கும்போது கிட்டத்தட்ட மெயின் ரோட்லேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு கண்கொள்ளா காட்சியாகவே இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அட்மாஸ்பியரான ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு சிலை, பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓம் முருகா சரவண பவகுக வடிவேலா, ஓம் முருகா ஓம் முருகா சரவண பவகுக வடிவேலா. திருநீர் என்னை காக்கும் வடிவேலவா, வடிவேல் எந்தன் துணையே வேல் முருகா.
சிவபெருமான் உந்தன் தந்தையல்லவோ, பார்வதி அம்மாவும் தாயல்லவோ. சிவபெருமான் உந்தன் தந்தையல்லவோ, பார்வதி அம்மாவும் தாயல்லவோ. ஸ்ரீ கணேசா உந்தன் அண்ணன் அல்லவோ என்று பாடும் இந்த உயிர் உந்தன் பிள்ளையல்லவோ. ஸ்ரீ கணேசா உந்தன் அண்ணன் அல்லவோ என்று பாடும் இந்த உயிர் உந்தன் பிள்ளை அல்லவோ. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. திருநீர் என்னை காக்கும் வடிவேலவா, வடிவேல் எந்தன் துணையே வேல் முருகா. கண்கள் உன்னை தேடும் வடிவேலவா, எந்தன் கண்ணீர் உந்தன் அபிஷேகம் வேல் முருகா. கண்கள் உன்னை தேடும் வடிவேலவா, எந்தன் கண்ணீர் உந்தன் அபிஷேகம் வேல் முருகா. கண்கள் உன்னை தேடும் வடிவேலவா, எந்தன் கண்ணீர் உந்தன் அபிஷேகம் வேல் முருகா. கண்கள் உன்னை தேடும் வடிவேலவா, எந்தன் கண்ணீர் உந்தன் அபிஷேகம் வேல் முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. திருநீர் என்னை காக்கும் வடிவேலவா, வடிவேல் எந்தன் துணையே வேல் முருகா. வடிவேல் என்னை காக்கும் வடிவேலவா, உந்தன் நாமம் என்னை நாடும் வேல் முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா ஓம் முருகா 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 சரவண பவகுக வடிவேலா. சரவண பவகு அபிஷேகம் வேல் முருகா. கண்கள் உன்னை தேடும் வடிவேலவா எந்தன் கண்ணீர் உந்தன் அபிஷேகம் வேல் முருகா. ஓம் முருகா ஓம் முருகா சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா ஓம் முருகா சரவண பவகுக வடிவேலா.